சரியா நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு எஜிப்து செங்கடல கரையோரமா ஒரு பாடி ஒதுங்கி கிடைக்கிறத ஊர் மக்கள் பார்க்கறாங்க பாடி அழிக்க போயும் இல்ல துர்நாற்றம் அடிக்கல கண்டிப்பா இது மம்மியா தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு எஜிப்து நாட்டுல சில மம்மியை மட்டும் பார்வைக்காக மியூசியத்துல வச்சிருப்பாங்க அங்க கொண்டு போய் இந்த பாடியை வச்சிட்டாங்க எஜிப்து மக்கள் காலங்கள் கிடக்குது சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு பிரான்ஸ் நாட்டை சார்ந்த டாக்டர் மோரிஸ் புக்காலே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் எஜிப்து மியூசியத்துக்கு வந்து அங்குள்ள எல்லா மம்மியும் பார்த்துட்டு இருக்கும் பொழுது அந்த ஒரு உடலையும் பாக்குறாரு இது மட்டும் கொஞ்சம் விசித்திரமா இருக்கு இது

பிரான்ஸ் நாடும் ஒரு மிகப்பெரிய அரசாட்சியிலிருந்து வந்த நாடு ஒவ்வொரு அரசர்களுக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற நாடு எஜிப்து நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய அரசனா இருந்தவன் அவருக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு பிரோனுடைய உடலும் ஒரு மிகப்பெரிய அரசு மரியாதையோட பிரான்ஸ் நாட்டுக்குள்ள எடுத்து வரப்படுது இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உலகத்துடைய பல ஆராய்ச்சியாளர்கள் டாக்டர் மோரிஸுக்கு உதவி பண்றதுக்காக பிரான்ஸ் நாட்டை குவிறாங்க இறுதியா அரசன் பிரோனுடைய உடல் ஆராய்ச்சி செய்யறதுக்காக ஆராய்ச்சி கூடத்துக்கு எடுத்துட்டு போய் பல ஆராய்ச்சியாளர்களுக்கு மத்தியில டாக்டர் மோரிஸ் தலைமையில முதல்கட்ட கட்ட ஆராய்ச்சியை ஆரம்பம் செய்யறாங்க

எடுத்து பற்றி எந்த பக்கத்துல சொல்லப்பட்டிருக்கோ அதோட முதல் பக்கத்தை எடுத்து ஆர்வத்தோட படிக்க ஆரம்பிக்கிறாரு டாக்டர் மோரிஸ் டாக்டர் மோரிஸ் புனித நூல் குரான்ல அரசன் அப்படி என்னத்தான் படிச்சாரு அப்படின்னு நம்மளும் அவர் கூட சேர்ந்து இப்ப அதை பார்க்க ஆரம்பிப்போம்

அரசன் எந்த இடத்துல மற்ற மன்னோட குறிப்பிட்ட சில மதம் சார்ந்த அரசர்கள் இருப்பாங்க கடவுளே அரசர்களும் இருந்திருக்காங்க இல்ல கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியல மக்கள் உங்க விருப்பப்படி வாழ்ந்து கொள்ளலாம் அப்படின்னு இப்படியும் சில அரசர்கள் இருந்திருக்காங்க ஆனா அரசன் இப்போ நான் சொன்ன எந்த கேட்டகரியுமே கிடையாது அதையும் தாண்டி ஃபிரௌன் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா நான் தான் கடவுள் எஸ் நான் தான் கடவுள் நான் சொல்றது என்னத்தான் போல ஒரு மிகப்பெரிய சிலைய உருவாக்கி அதையும் வணங்க சொல்லி துன்புறுத்துனது அந்த கடவுளுக்கே பிடிக்கலையா என்ன அப்படின்னு தெரியல அதாவது நிலம் நீர் நெருப்பு ஆகாயம் காற்று இது எதுவுமே உன்னுடைய உடலை ஏற்றுக்காது அப்படின்னு பிறோன் வாழும்பொழுதே அவனுடைய உடலுக்கு சாபம் இடப்பட்டிருக்கு ஆனா அரசன் செஞ்ச ஒரே ஒரு நல்ல காரியம் என்ன அப்படின்னு அப்படின்னா தினமும் முன்னூறு மாடுகள் அறுத்து ஊர் மக்களுக்கே சாப்பாடு போடுவான் தமிழ்ல சொல்லுவாங்க இல்லையா தர்மம் தலை காக்கும் அப்படின்னு அதனாலயே என்னவோ தெரியல அவன் இந்த அளவுக்கு தர்மம் பண்ணதுனாலயே ரொம்ப காலமா அவனுக்கு மரணம் விஷயமே வரல அரசன் ஃபிரோனுக்கு ஜோசியம் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் ரொம்ப ஆர்வம் இருந்திருக்கு நான் தான் கடவுள் வேற சொல்லிக்கிட்டு ஜோசியக்காரர்கள் சொல்ற விஷயத்தை வேற அப்படியே செஞ்சிருவான் அப்படி ஒரு நாள் ஜோசியக்காரர்கள் சொன்ன ஒரு விஷயம்தான் தான் உன்னுடைய அரசாட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்து வர போகுது ஒரு நாள் உன்னுடைய நாட்டிலேயே ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் எதிர்காலத்தில் அதுவே உன் அழிவுக்கு காரணமாகும் அப்படின்னு சொன்ன உடனே

கூட பார்க்காம இதுக்கு மேல இவனை சும்மா விட்டு வச்சா நமக்கே ஆப்பு வச்சிருவான் அப்படின்னு மூசா நபியை கொல்றதுக்காக தன் படையோட துரத்திட்டு வரான் அரசன் ஃபிரோன் இந்த விஷயம் கேள்விப்பட்ட மூசா நபியும் அவங்களோட ஆதரவாளரான இஸ்ரேலிய மக்களும் ஃபிரோன் கண்ணில் படாம தப்பிச்சு ஓடுறாங்க ஃபிரோன் முன்னூறு மாடு எடுத்து மக்களுக்கு தினமும் விருந்து கொடுப்பான் அப்படின்னு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருப்பேனே அது ரொம்ப நாள் நீடிக்கலைங்க இப்படியே விருந்து போட்டா நம்ம கஜனா காலி ஆயிடும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாட்டை குறைச்சிக்கிட்டே போங்க மக்கள் யாருக்கும் தெரியாது அப்படின்னு அமைச்சர் பிரோன்ட்ட ஒரு ஐடியா கொடுக்கறான் அரசன் ஃபிரோனும் முன்னூறு மாடா அறுத்து விருந்து போடும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மாடா குறைச்சிக்கிட்டே வந்திருக்காம் அதாவது இன்னைக்கு முன்னூறு நாளைக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாலன்னைக்கு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு இப்படியே குறைச்சிக்கிட்டே போய் ஒரு கட்டத்துல ஒரே ஒரு மாடு வெட்டி விருந்து போட்டவன் அதுக்கு அடுத்த நாள் விருந்தே போடல அந்த நாள் தான் மூசா நபிய பிரோன் துரத்திட்டு போற இந்த நாள் மூசா நபியும் இஸ்ரேலிய மக்களும் வேற வழியே இல்லாம எஜிப்து நாட்டுடைய செங்கடலுக்கு

இடங்கள்ல அவனோட படை வீரர்களும் கடக்க ஆரம்பிக்கிறாங்க இப்ப மூசா நபி தன் கையில இருந்து அந்த கோலை கீழே இறக்குறாங்க இவ்வளவு நேரம் ரெண்டா பலந்திருந்த செங்கடல் பிரோனுடைய அவனுடைய படைகளையும் அப்படியே ஒன்னு சேர்த்து தண்ணிக்குள்ளேயே வச்சு மூடுது இந்த உலகத்துடைய கடைசி மக்கள் வரையும் பாக்குறதுக்காக நாம்தான் தான் பிரோனை உலக மக்களுக்கு அத்தாட்சியாக வைத்துள்ளோம் அப்படின்னு பிரோனை பற்றின பாகங்கள் குரான்ல நிறைவடையுது குரான்ல பிரோனை பற்றி சொல்லப்பட்டிருந்த ஒரு சில விஷயத்தை மட்டும் தான் இப்ப நம்ம கதை வடிவத்துல பார்த்தோம் ஆனா குரான் முழுவதையும் படிச்சு பார்த்த டாக்டர் மோரிஸ் மறந்து போயிருக்காரு நான் தான் கடவுள்னு சொல்ற யாரா இருந்தாலும் அவனுக்கு மிகப்பெரிய அழிவு இருக்குன்னு டாக்டர் மோரிஸ் குரானோட இறுதியில தெரிஞ்சுக்கிறாரு இத்தனை நாள் பிறவுன ஆராய்ச்சி பண்ணியும் கிடைக்காத பதில் ஆயிரத்தி வருடத்துக்கு முன்னாடியே இந்த குரானில் எப்படி துல்லியமா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு வியந்து போய் முஸ்லிமாவும் கன்வெர்ட் ஆகிறாரு டாக்டர் மோரிஸ் இறுதியா டாக்டர் மோரிஸ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா சயின்ஸுக்கும் மித்தாலஜிக்கும் உள்ள மிகப்பெரிய போராட்டத்துல சயின்ஸை வீழ்த்தி ஜெயிச்சது என்னவோ மித்தாலஜி தான் மூவாயிரம் வருடத்துக்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச அரசன் பிறனுடைய உடலை எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு குரான்ல இருந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு பிறனுடைய ப்ராஜெக்டையும் க்ளோஸ் பண்ணி